கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் தாங்க கோயம்புத்தூர் நின்றுச்சு, உடனே கிளம்பிருச்சு. பேசஞ்சர் தாங்க செம்ம கூட்டம், சரியான கூட்டங்க ட்ரெயின். கரெக்டாக வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 மணிக்கு வந்துடுங்க. 10 மணிக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். வந்து ஒரு டீ சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. கரெக்டாக 10:30க்கு வந்து 10:35க்கெல்லாம் வண்டி எடுத்துடுறாங்க. 5 நிமிஷம் தான் வண்டி. ஜங்ஷன் சூப்பராக இருக்குங்க, எவ்வளோ நீட்னஸ்ஸாக இருக்குன்னு பாருங்கள். கோயம்புத்தூர் ஜங்ஷன் செம்மையாக இருக்குங்க. இன்ஜினும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ எடுக்கிறோம் பாரு வியூ. மக்களே கரெக்டாக பாருங்கள், கோயம்புத்தூர் தாண்டி மதுக்கரை கோவில். மதுக்கரை கோவில் பாருங்கள். யாராவது ஏறி இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே கோயம்புத்தூர் தாண்டி மதுக்கரை கோவிலுங்க, மலை மேலே இருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்குது ஊர். இந்த மலை மட்டும் மதுரை சைடு இருந்திருந்தால் இந்நேரம் டிஎம்கே குடஞ்சி எடுத்திருப்பாங்க. ஃபுல்லாக பாருதாங்க. இந்த தடவை மக்களே எல்லாரும் யோசிச்சு நல்லா முடிவெடுத்து ஓட்டு போடுங்க. நீங்கள் பாட்டு குத்திட்டீங்கன்னா மறுபடியும் டிஎம்கே கையில் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடே இருக்காது. சூப்பராக இருக்குங்க. மலைப்பகுதிங்கிறது வேற லெவல் அல்டிமேட்டு. மதுக்கரை கோவிலுங்க. இந்த மலை மேலே இருக்க கோயில் என்ன கோயில்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. சூப்பராக இருக்குங்க பிளேஸு. இருங்க, இன்னும் இங்கிட்ட ஒரு மலை காட்டுற பாருங்க. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குது பார்க்குறங்க, சூப்பராக இருக்குது. ட்ரெயினில் போகிறக்கும் அது பார்க்குறக்கும் வேறு லெவல். இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே மலைப்பகுதி தாங்க, வேறு லெவலாக இருக்குது சூப்பராக. நம்ம ஊருக்கு இது கிராமங்க இது பக்கத்தில் இருந்துச்சுன்னா ஜாலியாக இருக்கலாம்.
மக்களே பாலக்காடு மலைப்பகுதி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இன்னும் பின்னாடி ஒரு மலை வரும் பாருங்கள், செம்ம பெருசாக இருக்கும் அது பார்க்க. மக்களே அப்படியே இருங்க மக்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு மலை வருங்க, செம்ம பெரிய மலை பாருங்க மக்களே. இந்த மலை தெரியுதா, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பெரிய மலைன்னு பாருங்கள் மக்களே. இது மட்டும் மக்களே மதுரை சைடு இருந்துச்சுன்னா இந்நேரம் அடிச்சு நொறுக்கியிருப்பானுங்க, மலையே காணாமல் போயிருக்கும், அந்த மாதிரி பண்ணியிருப்பானுங்க. மக்களே செம்மையாக இருக்குங்க மக்களே, வியூ வேற லெவல். ஒரு ட்ரெயின் மட்டும் ஆப்போசிட்டில் வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குங்க, சரியான வியூ. ஃபுல்லாக பாறைங்க, இந்த செம்ம பாறை இந்த மலை. பரவாயில்ல, கேரளா பார்டர் இருக்கிறதுனால தப்பிச்சிச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குங்க. ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த மாதிரி வந்து சுற்றினா தான் மனசுக்கே நிம்மதியாக இருக்குது. மலையை பாதி மலையை குடஞ்சிருக்கான் பாருங்க நம்ம தமிழ்நாட்டு பார்டருக்குள்ளே. இந்த தெரியுதா பாருங்க, நாசமாக போனவனுங்க 5 வருஷம் ஆட்சியில் விட்டதுக்கு மொத்த மலையை குடையிறானுங்க, தெரியுதுங்களா? என்னங்க இவனுக்கு டிஎம்கே ஆட்சி. இங்கே பாருங்க கேரளா பார்டருங்க களி, மான வெக்கம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதுங்க நம்ம ஆளுங்களுக்கு. மலை குடஞ்சிருக்கு பாருங்க. அப்பயும் இங்கே அவனை வேலை திருட்டுத்தனம் எல்லா பக்கம் காட்டுறானுங்க. திருட்டு நாய்ங்க வந்து எல்லா பக்கம் திருட்டுத்தனம் பண்ணுது பாருங்க. கேரளா பார்டரு வந்து அங்கிட்டு பாலக்காடு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மலை ஒருத்தன் கூட தொட்டிருக்க மாட்டான். நாய் இங்கே வந்து அவ்வளோ அழகான மலையை குடஞ்சிட்டு இருக்கானுங்க. இவனால எங்கே தான் சாகுன்னு தெரில. ஆனால் சூப்பராக இருக்கு. ஆனால் எல்லாத்தையுமே இயற்கை எல்லாத்தையுமே அழைச்சிட்டு இவனுக்கு மட்டும் இருந்து என்ன பண்ண போகிறான்னு தெரியலங்க மக்களே. இது எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வளையாறுங்க, கரெக்டாக வளையாறு வந்திருக்க வண்டி. கரெக்டாக 11 மணிக்கு வளையாறு வந்திருக்குங்க.
வண்டி செம்ம ஸ்லோ தான். கரெக்டாக 11:20ங்க பாலக்காடு வந்துருச்சு வண்டி. கொல்லி செம்ம கூட்டங்க இந்த வண்டி. பேசஞ்சர் தான் இருந்தாலும் செம்ம கூட்டம். கரெக்டாக பேசஞ்சர் வந்துருச்சுங்க. ஊர் பக்கங்க. கரெக்டாக பாலக்காடு 11. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆடெல்லாம் மேய்க்கிறாங்க, பரவாயில்ல. கரெக்டாக 11:20ங்க. இன்னும் சாப்பிடக்கூட இல்லைங்க, ரொம்ப பசிக்குது. பாலக்காட்டிலிருந்து இந்த வண்டி யாராவது ஏறணும்னா கரெக்டாக 11:20க்கு வந்துடுங்க. ஆனால் ரன்னிங் டைமுங்க, மிஸ்ஸிங்கே கிடையாது, லேட்டெல்லாம் கிடையாது. பாருங்கள், கேரளா வீடு அதாங்க, எவ்வளோ சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே கட்டுற வீடு சேஃபே வேறுங்க. நம்ம ஊரில் கட்டுற வீடு வேறு, இங்கே கட்டுற வீடு வேறு. நம்ம ஊரில் மொட்டை மாடி அப்படியே விட்டுறோம், இங்கே வந்து மொட்டை மாடியே யூஸ் பண்ணுறாங்க. தென்னை மரம் அளவுக்கு எங்கே பார்த்தாலும் ஊருப்பட்ட தென்னை மரம் இருக்குங்க. இல்லை தேங்காய் கம்மி ரேட்டுக்கு விற்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாமே கம்மி ரேட்டு தாங்க, நம்ம ஊர் மாதிரி இல்லை. இல்லை வர வழியில் பார்த்துருப்பீங்களே, எத்தனை மலை அறுத்தெறிஞ்சிருந்தாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் இவனுக்கு எவ்வளோ வருஷம் இன்னும் ஆனாலும் அந்த மலையை வாங்க முடியாது. இவங்கெல்லாம் கட்சிக்காரங்க என்னங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. மக்கள் நம்ம தாங்க எல்லாமே மாற்றணும். இன்ஜின் மட்டும் தனியாக போகுதுங்க. கரெக்டாக பாலக்காடு ஜங்ஷனு 11:20ங்க. இங்கிருந்தாலும் ட்ரெயின் எப்போவுமே இருக்குங்க. நம்ம எர்ணாகுளத்துலேருந்து ஈரோடுக்கு நிறைய ட்ரெயின் இருக்குது. கரூருக்கு ஒரே ட்ரெயின் இருக்குது, காரைக்கால் மட்டும். பாருங்கள் இன்ஜினு தலை எப்படி நிற்குதுன்னு. கரெக்டாக 11:20ங்க, டைம் இல்லை. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பூட்ஸு நிற்கிது பாருங்கள், பூட்ஸு. சார் ட்ரெயினை பார்த்தாலும் ஒரு ஆசைங்க ஏறணும்னு.
பாலக்காட்டுலேயும் கூட்டம் இருக்குங்க, கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். அடுத்து கோழிக்கூடு. கூட்டம் இங்கே எவ்வளோ இருக்குன்னு தெரியலிங்களே, பார்ப்போம். பிளாட்ஃபாரம் அங்கிட்டு வருதுங்க. கரெக்டாக 11:20க்கெல்லாம் வந்துருச்சுங்க பாலக்காடு. கரெக்டாக பாலக்காடு போர்டு பாருங்கள். இந்த சைடு தாங்க வருது பிளாட்ஃபாரம். கூட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கூட்டம் தாங்க, செம்மையாக இருக்கும் கூட்டம். ஃபுல்லாக ஏறுவாங்க. இப்போ போண்டா பஜ்ஜியெல்லாம் விற்கிறாங்க. நம்ம சாப்பிடுவோம், பசிக்குது வேறு. மக்களை பாருங்கள், கேரளாவோட விளைநிலம் அரிசி போட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க ஊர் வந்து வேறு லெவலு. எல்லாம் மரம் செடியெல்லாம் அழிக்காமல் அப்படியே வச்சுருக்கனால செம்மையாக வச்சுருக்காங்க ஊரை. ஜங்ஷன் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. ஆடம்பரமெல்லாம் இல்லைங்க, மரத்தையும் வெட்டல. சூப்பராக இருக்குது ஊர். சிவனேன்னு இருக்காங்க பாவம். டீப் இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பிளேஸ் பார்க்க. சூப்பர் பிளேஸுங்க. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கம்மா நண்பர்களே. ஆனால் தென்னை மரங்க, தென்னை மரம்லாம் ஊறுபட்ட தென்னை மரம் இருக்குது. இப்போ தென்னை மரம்லாம் ஊறுபட்ட தென்னை மரம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பச்சை பசேர்னு ஊர். கரூரில் வந்து மாயனூர் தவிர வேறு எங்கேயுமே பச்சை பசேர்னு இருக்காது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்த ஸ்டாப் வந்து ஒட்டப்பாளையமுங்க, 11:50 வரும். ட்ரெயின் குலுங்கி குலுங்கி போகுதுங்க, அதனால தான் மொபைல் கரெக்டாக பிடிக்க முடியல.
பரவாயில்லைங்க, இந்த ஹில்ஸ்லேயும் ட்ரெயின் இவ்வளோ வேகம் போகுது. ஓரளவுக்கு வேகம் போகுதுங்க, ஆனால் அவ்வளோக்கு வேகம் போகல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, வேறு லெவலுங்க. எல்லாமே பயிர் தாங்க. கரெக்டாக மணி 11:50ங்க. வண்டி ஒட்டப்பாளையம் வந்துருச்சு. களி ரொம்ப களி ட்ராக்கு செம்ம சவுண்டுங்க. ஒட்டப்பாளையம் நானே வந்தது இல்லைங்க, நானே இப்போ தான் மொதல் தடவை வரேன். ஒட்டப்பாளையம் சூப்பராக இருக்குங்க. மங்களூர் போகிற ரூட்டு வந்து செம்மையாக இருக்கும், மலைப்பகுதியாக இருக்கும் எல்லாமே. எல்லா நண்பர்களும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. ஆனால் இங்கிட்ட ஜங்ஷன் எல்லாம் ரொம்ப சிம்பிளாக கட்டியிருக்காங்கல்ல, ரொம்ப ஆடம்பரமெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே வாங்கி இது சாப்பிட்றதாங்க அதிகம். ஒரு வடை 15 ரூபாங்க, 2 வடை 30 ரூபா. செம்ம ரேட்டு. சாப்பாடு செம்ம ரேட்டு, 100 ரூபாங்க. சாப்பாடு 100 ரூபா, வடை ஒன்று 15 ரூபா, 2 வடை 30 ரூபா, ஜோடி 30 ரூபாங்க. ஒட்டப்பாளையம் ஜங்ஷன் கரெக்டாக 11:50க்கு வந்துருச்சுங்க வண்டி. சாரிங்க, ஒட்டப்பாளையம் ஸ்டாப். சும்மா சின்ன ஸ்டாப்பு தாங்க, ரொம்ப பெரிய ஸ்டாப் இல்லை. களி மங்களூர் வனப்பகுதிங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சீதனூர் பக்கத்தில் செம்மையாக இருக்குங்க ஊர், அவ்வளோ அழகான பிளேஸ். களி இந்த மாதிரி உள்ள ட்ரெயினில் வந்ததாங்க சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்க. எல்லாமே நெல் தாங்க. இந்த கும்கி படத்தில் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நெல் தான், ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்காங்க. பாதி சைடு மலை மறைச்சிக்கிச்சுங்க, பாதி சைடு நெல் போட்டிருக்காங்க. அறுவடை காலம் வந்துருச்சுங்க. சவுண்டு தான் வேறு லெவல். எல்லாமே களி நெல் வந்து சைஸு கம்மிங்க, நம்ம ஊரை விட இது ரொம்ப கம்மியாக இருக்குது ஹைட்டு. எல்லாமே ப்ரைவேட்டு விதை தாங்க. பல மொத போட்ட விதையெல்லாம் எதுவுமே இல்லை. பழக்கொலை முட்டிங்காலுக்கு கீழே தாங்க வருது நெல். சீதனூருக்கு முன்னாடி வண்டி போயிட்டுருக்குங்க. செம்மையாக இருக்கும் பாருங்கள் பிளேஸ்.
மக்கள் இந்த மாதிரி மலைப்பகுதியில் போகிறதுக்கு ட்ரெயினில் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் நேரில் பார்க்க பக்காவாக இருக்குங்க. மலை, வயல், நாற்று செம்மையாக இருக்குது, சூப்பராக. அந்த சவுண்டு தாங்க, அந்த வயல் நாற்று சவுண்டு வேறு லெவலு. ஐயோ பேசஞ்சருங்க செம்ம உருட்டு உருட்டுது மலைப்பகுதியில். மங்களூர் போகிற வழியில் சென்டரில் வண்டி நின்றுச்சுங்க. ஆனால் இங்கே அடிக்கிற காற்று என்னால் எப்படி சொல்கிறதுனே தெரியலைங்க, அவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க ஃபீலிங்கு. காற்று வேறு லெவலாக அடிக்குதுங்க. அப்படியே கட்டளை போட்டு தூங்கணும்னா செம்ம தூக்கம் வரும் போல். இந்த ஃபீலிங் அனுபவிச்சா வேறு லெவலுங்க, செம்மையாக இருக்குது. அப்படியே அந்த நெல் சவுண்டு கேட்குதுங்க, அப்படியே கொலுசு மாதிரி.
சிக்னல் கிடைக்குது, நிப்பாட்டி.
ஆய் மக்களே, கரெக்டாக பாருங்கள், டைமு 12:41. சூரனூர் வந்துருங்க. இன்ஜின் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மங்களூர் இன்ஜினுங்க, புகை வண்டி. இங்கிட்டெல்லாம் அதிகமாக புகை வண்டி தாங்க. சூரனூர்.